L I C நிறுவனம் இன்ஃபோசிஸ் உடன் இணைந்து அடுத்த தலைமுறைக்கான டிஜிட்டல் இயங்குதளத்தை அமைக்க உள்ளது. L I C நிறுவனம் டிஜிட்டல் இயங்குதளத்தை மேம்படுத்தி தனது வாடிக்கையாளர்கள், களப்பணியாளர்கள், பங்குதாரர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு மிகச்சிறந்த அனுபவத்தை வழங்கும் நோக்கத்துடன் டைவ் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. மேலும் அடுத்த தலைமுறைக்கான டிஜிட்டல் இயங்குதளத்தை கட்டமைத்து டிஜிட்டல் காப்பீட்டு தரவுகளை வழங்கவும், இதற்கான தீர்வுகளை வழங்கவும், ஊழியர்களுக்கான டிஜிட்டல் முன் முனை இயங்குதளங்கள் போன்றவற்றை அமைக்கவும் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை L I C நியமித்துள்ளது. இன்ஃபோசிஸ் உடனான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் உலகத்தரமான டிஜிட்டல் தீர்வுகள் மற்றும் உயர்தரமான சேவையை பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் விற்பனை பிரதிநிதிகளுக்கு அளிப்பதை ஆர்வமுடன் எதிர்பார்ப்பதாக முதன்மை செயல் அதிகாரி மேலாண்மை இயக்குனர் சித்தார்த்த மொஹந்தி தெரிவித்துள்ளார்.